அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். 49 இறைவனை ஏத்தும் இன்பத்தில் 8வது பாடலில் தத்துவம் அனைத்தும் தவிர்த்து நான் தனித்த தருணத்தில் கிடைத்த ஒன்று என்கோ, சத்துவ நிரம்பும் சுத்த சன்மார்க்கம் தனில் உறும் அனுபவம் என்கோ, ஒத்து வந்து என்னைத்தான் கலந்து கொண்டு எனக்குள் ஓங்கிய ஒருமை என்கோ, சித்து வந்தாடும் சித்தனே என்கோ, திருச்சிற்றம்பலத்தவா நினையே என இப்பாடலை சர்க்குரு பதிவு செய்கின்றார்கள். தத்துவம் அனைத்தும் தவிர்த்து நான் தனித்திருந்த தருணத்தில் கிடைத்த ஒன்று என்கோ. தத்துவம் என்பது உண்மை, பொருள்களின் குணம், இயல்பான அமைப்பு. சர்க்குரு கூறுகையில் என்னை ஏறா நிலைமை ஏற்றி ஆறாறு காட்டியது அருட்பெருஞ்சோதி என்பார். 6 6 என்பது 36 தத்துவம். ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவத்தத்துவம் 5, ஆக 36, தாத்வீகம் 60, ஆக 96. எம் குலம் எம்மினம் என்ப 96 அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்சோதி என்பார். ஆக அறிவுக்கருவி அதன் 5, அதன் செயல்பாடு 5. கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கு என்பார் கடவுளார். மகரிஷி கடவுளார் சுவை ஒளி உரு ஓசை நாற்றம் எனும் ஐந்தின் வகை தெரிவான் கற்கே உலகு என்பார். ஆக சுவை என்பது நீர், நாக்கு, ஒளி என்பது வெளிச்சம் கண், உரு என்பது உணர்வு உடம்பு, ஓசை என்பது காற்றின் இயக்கம், நாற்றம் என்பது மூக்கின் வாசனை. இவை யாவும் தூய்மையை பெறணும். ஒளி கண், கண்ணீர் கனிகளம் கண்ணோட்டம், அது இல்லெனில் புண்ணென உணரப்படும் என்பார். ஓசை செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்பார்.
மோக்கு மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் இருந்து என்பார். நாக்கு இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. உணர்வு மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீரவிர. இவ்வாறாக அறிவு கருவி ஐந்தும் தூய்மையடைந்தால் அடுத்தடுத்து படிநிலை பலவாய் பதநிலை பலவாய் உள்ளது. அது உள்ளமாகிய புருவ மத்தியில் பொருந்தணும் என்பார் சர்க்குரு. ஆறாறு காட்டியவுடன் தத்துவங்களுக்கு எட்டாத தத்துவ அதீத வெளியாக உள்ளது அருட்பெருஞ்சோதி. பின் அந்த திரு அம்பலம் மேலும் தத்துவம் பலவாகவும் தாத்வீகம் பலவாகவும் இவை யாவும் தயவுடன் செயல்பட விளங்கும் என்கின்றார். அப்படி தயவுடன் செயல்படாது சென்றவர்களுக்கு இந்த தத்துவம் கடந்த நிலையில் அவர்கள் அறியவில்லை என அட்டகம் 7வது பாடலில் கூறுகிறார். சரி, இவர் மட்டும் எவ்வாறு நிலை அடைந்தாரெனில் இவருக்கு என்று எந்த தேவையும் இல்லை. இவர் அருட்பெருஞ்சோதியிடம் மாறாத அன்பு கொண்டு ஆடுகின்ற சேவடியாகிய உலக உயிர்களுக்கு புறத்தே ஜிவகாருண்ய ஒழுக்கம் செய்து உயிரெல்லாம் ஒரு திருநடம் புரியும் திரு பொது என உணர்ந்து எல்லா உயிரிலும் இறைவன் உள்ளான் என்பதை அறிந்து எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி அவ்வுயிர்களுக்கு வரும் துன்பத்தை இடையூறை நீக்க இவர் ஜிவகாருண்ய ஒழுக்கம் செய்ய சமரச சுத்த சத்திய தர்மசாலையை நிறுவி அதன் வழியாக சாப்பாட்டினை வழங்கி ஆண்மநேய ஒருமைப்பாட்டுடன் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளை பசியை போக்கி அவ்வுயிருக்கு ஆன்ம விளக்கம் உண்டு பண்ணியதால் இவர் ஆன்மலாபம் எனும் தயவு ஒளி கூட கூட அருளொளியாகி அருட்பெருஞ்சோதி இவருடன் கலந்தார் என தெளிவாக புரிகிறது. அதனால்தான் தத்துவம் அனைத்தும் தவிர்த்து தனித்திருந்த ஆன்மா அருட்பெருஞ்சோதியிடம் அன்பு கொண்டு தனித்த இருந்தபோது கிடைத்த ஒன்று அருட்பெருஞ்சோதி என்கின்றார். சத்துவம் நிரம்பும் 12/4/1871க்கு முன் சத்து உயிர் பொருள் சித்தி ஏற்றி இறக்குதல். இந்த சத்தும் சித்தும் கூடும் பொழுது சச்சிதானந்தனும் சிவநிலை, அதாவது முத்தி நிலை, சித்தி நிலை. 12/4/1871க்கு பின் சத்து என்பது ஆன்ம சிற்றநூலி, சித்து என்பது நாம் தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு நம்மால் முடிந்தவரை நேதி ஆகாரமோ ஆகாமிய ஆகாரமோ வழங்க மேலே உள்ள ஒளியும் நாம் செய்கின்ற அந்த செயல் ஒளியும் கூட கூட சத்துவம் நிரம்பும் போது பேரின்ப வாழ்வாகிய தனி சிவமாகிய அருட்பெருஞ்சோதி வந்து நம்முடன் கூடும் என்பார். சுத்த சன்மார்க்க தனி உறும் அனுபவம் என்கோ.
யோகாந்தம், காலாந்தம், போதாந்தம், நாதாந்தம், சித்தாந்தம் இவை ஆறையும் கடந்து சுத்த சன்மார்க்கம். சுத்தம் என்பது வாய்மை எனப்படுவது யாதெனில் தீமை என்றும் இல்லா சொல் என்பார் கடவுளார். சன்மார்க்கம், சன் என்பது சூரியன், ஒளி என்பது சன் என்பது சூரியன் ஒளி, மார்க்கம் என்பது பாதை. இந்த பாதையில் பயணிக்க மண்ணுயிர் ஓம்பி வாழணும், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பணும், ஈதல் இசைபட வாழணும், வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை, ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் செய்யணும், அதனால் ஈத்தூக்கம் இன்பம் பெறணும். இவை யாவும் திருவள்ளுவர் கடவுளார் 2024 ஆண்டுகளுக்கு முன்னரே கூறினார். ஆனால் அன்று அருளை பெறக்கூடிய இடம் ஜீவகாருண்யம் அல்ல. ஆனால் இன்று அருளை பெறக்கூடிய இடம் ஜீவகாருண்யமாக ஆக்கப்பட்டுள்ளது அருட்பெருஞ்சோதி இறைவனால். அதனை அருட்பிரகாசர் செயல்படுத்தி காட்டி அதன் வழியாக அந்நிலையை அடைந்துள்ளார். எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளை பசி போக்கி அவ்வுயிருக்கு ஆன்மலோக்கம் உண்டு பண்ணி நாம் ஆன்ம லாபம் பெற வேண்டும் என்பதே. அவ்வாறு செயல்பட்டதால் உயிர் அனுபவம் பெறும். அதனால் அருள் அனுபவம் கூடும். அருள் அனுபவம் கூட கூட இறை தனி உறும் அனுபவம் எவ்வித தடையுமின்றி இறைவன் நம்முடன் கூடுவார். இதனை சர்க்குரு பெற்றே நின்று மிரவாமை பேதம் தவிர்த்தே, பெற்றே நின்று மிரமாய் பேதம் தவிர்த்தே என்னை உற்றே கலந்தான் நானும் அவனும் ஒன்றானும் எட்டேடியன் செய்ததும் யாரே புரிந்தார் நீவிரலாம் வாழ்க வாழ்க துணியற்றே என்பார். மேலும் ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாக்கி மாளாத ஆக்கப் பெற்றேன் என்கின்றார். எனவே அவநம்பிக்கை கொள்ளாது நாம் தினசரி ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும். ஒத்து வந்து என்னைத்தான் கலந்து கொண்டு எனக்குள் ஓங்கிய ஒருமை என்கோ. சிதம்பரம் கோயிலில் 6 மாத குழந்தையாக தாய் தந்தையர் தரிசிக்க இறைவரை இவரை தூக்கி சென்றபோது நடராசரை பார்த்து கலகலன சிரித்தாராம். அப்பைய தீட்சிதர் இது அம்பலவாணர் அருட்குழந்தை என கூறியதாக வரலாறு உள்ளது. மேலும் தெய்வமணி மாலையில் ஒருமையுடன் உனது திருமலரை நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் என்கின்றார். இவ்வுலகம் மேலும் கல்வியெல்லாம் கற்பித்தாய், நின்பால் நேயம் காண வைத்தாய், இவ்வுலகம் அறியா ஒன்றை என்னுள்ளே ஓங்கி உறச் செய்த என்னுடைய ஒருமை பெருமானே என்பார். எனவும் இவரும் இவருக்கு என எவ்வித ஆசையும் இல்லாது அவரால் இவர் வருவிக்க உற்று பின் அவருடைய அருளை பெற்றார். எவ்வாறு பெற்றாரெனில் எல்லா உயிரும் தம்முயிர் போல் பார்த்து தயவு செயல் புரிந்தார். மெய்யெழுத்தில் 7ஆம் இடம் தானா, உயிரெழுத்தில் 10ஆம் இடம் யானா.
ஆனா ஊனா செந்து ஊனா அகரமாகிய உடலில் உகரமாகிய தயவு செயல் புரிந்ததால் உயிரில் கலந்தார். இதனால்தான் என்னை ஏறா நிலைமிசை ஏற்றியது தயவு என்கின்றார். மேலும் 3673ஆம் பாடலில் ஏதும் ஒன்றறியாம் பேதையாம் பருவத்தே என்னை ஆட்கொண்டு உவந்தே ஓதும் இன்மொழியால் பாடவே பணித்த ஒருவனே என் உயிர் துணைவா என்கின்றார். அப்படி பாடியதால் 3424ஆம் பாடலில் கழித்து எனது உடம்பில் புகுந்தனை எனது கருத்தில் கலந்தனை கனிந்தே தெளிந்த என் அறிவில் விளங்கினை உயிரில் சிறப்பினால் கலந்தனை உள்ளம் தளர்த்திட சாகா வரம் கொடுத்தென்றும் தடைபடா சித்திகளெல்லாம் அளித்தனை எனக்கே நின் பெருங்கருணை அடியேன் மேல் வைத்தவார் என்ன என சர்க்குரு பகர்கிறார். இவ்வாறாக இறைநிலை அறிந்து அம்மயமாகி செயல்பட்டதால் என் உள் கலந்த அருட்பெருஞ்சோதி இறைவன் என் தனி தலைமை பதி என்கின்றார். சித்து வந்தாடும் சித்தனே என் கோ. சத்து என்பது தனிநடம் புரியும் பேரொளி பேரறிவு. அது எல்லா உயிரிலும் பொதுநடம் புரிகின்றது. ஆன்ம சிற்றுன்னு ஒளிக்குள் ஒளியாக. சித்து என்பது அதாவது அருட்பெருஞ்சோதியின் செயல்பாடு தனி பெரும் கருணை, தடையற்ற இயக்கம். அந்த தடையற்ற இயக்கத்தை நாம் நமதுடைய மனம், எண்ணம், நினைப்பு, இந்த செயல் நாம் எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகளின் பசியை போக்க போக்க இந்த செயல்பாடு சிறிய தயவாகி இந்த சிறிய தயவு பெரிய தயவுடைய அறிவே பூரண இன்பமாக மாறும். அது ஒப்பற்ற பெருந்தரையுடைய பேரறிவாம் என்பார். ஆக அருட்பெருஞ்சோதியை நாம் அடைய சிறிய தவையை கொண்டு நம் தரத்துக்கு தக்கவாறு மனம் என்பது எண்ணம், எண்ணம் என்பது செயல். நாம் தினசரி நீதி ஆகாரமோ ஆகாரமோ கொடுக்க கொடுக்க சிறிய தயவு பெரிய தயவாகி மன ஒளி கூட கூட உயிரில் கலந்து விருப்பு வெறுப்பற்று ஆன்மா நெகிழும். ஆன்மா நெகிழும் பொழுது அந்த ஆற்றல் நம்முள் கூடும். அந்த ஆற்றல் அருட்பெருஞ்சோதியிடம் 448 கோடி கோடி ஆற்றல் உள்ளதாகவும், கூட்டுரு கோடிகள் பல்கோடியும், அறிவுறு குடிகள் அனந்த கோடிகளும், கரும சக்திகள் கலைபோல கோடியும் உள்ளது. நாம் நம்முடைய கர்மம் என்பது செயல். நாம் நம்மளுடைய செயல்பாட்டை ஜிவகாருண்ய செயல்பாடாக மாற்றும் பொழுது நாமும் அந்த ஆற்றல்கள் பல கோடியும் பெறலாம். நாம் செய்யும் உயிர்கருணைக்கு ஏற்றவாறு இந்த ஆற்றல்கள் கூடும். இதனையே உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே என்பார். ஆக தயவால் நாம் சுத்த உஷ்ணம் பெற்றே ஆக வேண்டும். அப்படி பெறும் பொழுது ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருள்வார் அருட்பெருஞ்சோதி இறைவர் என்பார். திருச்சிற்றம்பலத்தவா நினையே.
பரம ஆகாசத்தில் தனிநடம் புரிகின்றவர் அவரே. அவரே சிதாகாசத்தில் எல்லா உயிரிலும் நீக்கமர நிறைந்துள்ளார். இதனை மகாதேவ மாலையில் உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி என்பார். ஆக இந்த ஆன்மா திரு அழியாத அந்த சிற்றம்பலத்தில் உள்ள ஒளி எப்பொழுது அருட்பெருஞ்சோதி இறைவனை அடைகிறதோ அதுவரைக்கும் அது பிறந்து இறந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆக இந்த பிறப்பு இறப்பை தவிர்க்க நாம் பொதுநடம் புரிகின்ற இறைவனாகிய பரம்பொருள் நம் புருவமத்தியில் உள்ளதை நாம் செய்கின்ற ஜீவ தயவால் தான் அறிய முடியும். அப்படி அறிந்து கண்டு கனிந்து கலந்து கூறுகிறார். நாமும் செயல்பட்டால் அந்நிலையை அடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உள்ளாவிரதம் குலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.